Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆடி மாத பலன். அதாவது மிக முக்கியமான மாசம் எதுனா ஆடி மாசம்தான். இந்த மாசத்துல எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க ஆடி மாசம், பார்த்திருப்பீங்க. ஆனால் தெய்வத்துக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாவது வீட்டில கடகராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் எதுன்னா இந்த மாசத்துல தட்சிணாயன காலம்பாங்க இந்த காலத்தை. சூரிய பகவான் ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தை மாசம் வரை தட்சிணாயன காலம். அதாவது தேவர்களுக்கு இது இரவு பொழுதுங்கிறாங்க. தெய்வங்கள் இரவு பொழுதும்பாங்க தெய்வத்துக்கு. இதான் இந்த ஆடி மாதம். அதனால இந்த ஆடி மாசத்தை எல்லாருமே விசேஷமா கொண்டாடுவாங்க. இது தட்சிணாயன காலம்னு இனிமே எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. மெயினா ஆடி மாச அமாவாசை. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருதுங்க ஆடி அமாவாசை. ஏ யாருங்க எல்லாரும் பாருங்க, இறந்த முன்னோர்களை நினைச்சு பார்க்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசம் அமாவாசையில ஆடி அமாவாசை தான். மெயினா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. மெயினா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஆடி அமாவாசை தான் மெயின். எப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபாடே சரியா இல்லாட்டி பாருங்க, கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் பண்ணி உங்க முன்னோரை நினைச்சு வந்து வழிபாடு பண்ணா, நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணா உங்க முன்னோர்கள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் அமாவாசையை எல்லாருமே உங்க இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை. இது முக்கியமான நிகழ்வு. முதல் நிகழ்வுனா இதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் பாத்தீங்கன்னா அது மெயினான ஒரு விசேஷம், ஆடி பூரம் திருவிழா. அதாவது அம்மன் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விடாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசத்துல இருந்து கூழ் ஊத்துறது, விசேஷ காலங்கள், குலதெய்வத்துக்கு பூசை போடுறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாமே இந்த ஆடி மாசம்தான். இறைவன் உங்க பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அதனால இந்த ஆடிப்பூர திருவிழாவை ரொம்ப விசேஷமாக எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, விசேஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஆடிப்பூர திருவிழா ஆரம்பிக்குது.
இதுவும் நல்ல ஒரு அனுகூலம். மெயினா பெண்களுக்கு இந்த மாதம் உகந்தது. ஆடி ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் கேட்ட விஷயம் எல்லாமே, உங்க மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப இந்த ஆடி மாசம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு யோகமா இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா Amman Arul டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. பொதுவா பாருங்க, கடகராசியில பிறந்துட்டா ஒரு அன்பான குணம் இருக்கும் கடகராசி என்பவர்கிட்ட. தாய் மாறிந்து தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். இந்த ராசியில பிறந்துட்டா ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை தான் கடகத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பாருங்க, குருபகவான் உச்சமாகிறாரா, குடும்பத்தை ரொம்ப பொறுப்பா எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி பிறந்த இடத்தை விட்டு, பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. ஒரு அன்பான குணம் இருக்கும், பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க. எல்லாத்துலயும் ஒரு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க. இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. எப்போதுமே அந்த கடகராசியோட குணம் அப்படியே இருக்கும். நல்லா கலைகளை ரசிக்கக்கூடிய நபர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அவர்களோட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் தட்சிணாயன காலம். அதாவது சூரிய பகவான் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தான் தட்சிணாயன காலங்கிறாங்க. எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆடி மாசம் உங்களுக்கு என்ன விசேஷமான ஒரு அனுகூலத்தை கொடுக்குறான்னு பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடக ராசியிலே. இரண்டாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது சிம்ம ராசியில. மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தோம்னா பதினோராம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. இல்ல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு.
சிம்மத்துக்கு அவர் பயிற்சியாகி சுக்கிர பகவான் வர்றாரு. மற்றபடி பார்த்தா சூரிய பகவான் உங்களுக்கு உங்க ராசிலே சூரியன் இருப்பது மிகப்பெரிய ஒரு பலம். என்னை பொறுத்தவரை நிறைய நல்ல பலனை மட்டும் தான் கொடுப்பார் சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கிறதுனால சொல்றேன். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்கு வரும்போது அங்க யோகமான பலனை கொடுத்துருவாரு. அதனால வருமானத்துக்குள்ள கிரகம் இங்க வந்து இருக்கிறார்ல, குடும்பம், உங்களுடைய பேச்சு, அனுகூலம், இதுக்குள்ள கிரகம் உங்க ராசியில இருக்கும்போது நல்ல ஒரு பலத்தை கண்டிப்பா கொடுப்பார். அதுவும் அரசாங்க கிரகம் உங்க ராசியில இருப்பது மிக சூப்பர். என்னை பொறுத்தவரை வேற கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன், நிறைய நல்ல பலனை மட்டும் தான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறார். அந்த கடகராசி என்பதற்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. கடகராசியை பொறுத்தவரை நல்ல டைமிங், நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரும், பார்த்துக்கங்க. கடகத்தை பொறுத்தவரை நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நிறைய நல்ல பலனை பார்க்கக்கூடிய நேரம் வருது கடகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இந்த அஷ்டம சனிங்கிறது கடகராசிக்கு நிறைய ஒரு தடையில கொடுத்துருக்கு. யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையோ எல்லாத்துக்குமே சரியான ஒரு யோகத்தை கொடுக்கவே கிடையாது. ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு சில பேருக்கு யோகமான லக்னத்துக்கு ஒரு லட்ச ஒரு சில லக்னத்துக்கு யோகமா வருவாரு, ஒரு சில லக்னத்துக்கு பலவீனமா வருவார். யோகமான லக்னத்துக்கு யோகமான பலனை கொடுத்துருவாரு. யாருக்கெல்லாம் பலவீனமான லக்னத்தோ பலவீனமான பலனை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அது சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான். ஏன்னா இந்த அஷ்டம சனிங்கிறது நிறைய பேருக்கு பயங்கரமான ஒரு ஆட்டத்தை ஆட்டி படைச்சு நல்ல பலனே பார்க்கல. ஏன்னா ஏழு எட்டு தானே, ஏழுக்கும் எட்டுக்கும் ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து, ஒரு டென்ஷனை கொடுத்து, ஒரு பரப்படப்பை கொடுத்து நிறைய பேருக்கு தடையை கொடுத்தாரு. எல்லாமே ஒரு பிரச்சனை, தடை தடை தாமதம், இது மாதிரி நிறைய பார்த்தவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட்ல இல்லை அவங்க. அவங்க வந்து நல்ல ஒரு நிலைமையில இல்லாம இருக்கிறாங்க கடகராசியை பொறுத்தவரை. என்னை பொறுத்தவரை இனிமேல் அந்த தாக்கங்கள் குறையும். நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்தவரை நல்லா இருக்கு, பார்த்துக்கோங்க. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையை கண்டிப்பா மாறும். வெற்றியை நோக்கி நீங்க பயணிப்பிக்க வெற்றி கிடைச்சே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வெற்றி ஸ்தான அதிபதி சூரிய பகவான் எல்லா கிரகத்தையும் வழிநடத்தக்கூடிய கிரகம் உங்க ராசி மேல இருக்காருங்க. அதனால சொல்றேன் நான். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு இன்னும் வந்துட்டாருன்னா பதினொன்னுக்கு ரெண்டு வந்துட்டா பயங்கரமான யோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. ஜாதகம் நல்லா தசாபுத்தி இருந்தா கடகராசி சொல்லி வச்சு அடிக்கலாம். இப்ப எல்லாமே வெற்றியா மாறும். குடும்பம், வருமானம், பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபங்கள், வருமானம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, இது எல்லாமே அனுபவிச்சு அனுபவம் அமைச்சு கொடுப்பார். அரசாங்கம் மூலம் உதவிகள், அரசு மூலம் ஒரு வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும்.
யாருன்னா வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போனால் கண்டிப்பா போவீங்க. ஏன் வெளிநாடு போவீங்கன்னா, வெளிநாட்டு கிரகமான புதன் பகவான் உங்க ராசி மேல இருக்கிறார். அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நான் வேலையை மாத்தணும், இல்லை வேற கண்ட்ரியை மாத்தணும், நான் பிளான் பண்ணிட்டேன், எனக்கு அந்த இது நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களுக்குலாம் வேலை உத்தியோகம் இடம் மாற்றம் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். வெளியில போய் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டுமே, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா இருக்கட்டுமே, உங்க பக்கம் சாதகமாக வரும். கடகராசி டைமிங் அவ்வளவு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். ஏன் வீடு கட்டுவீங்கன்னா, வீடு இடம் பூமி வரும்னா சுக்கிர பகவான் உங்க ராசியில உட்காந்துருக்காருங்க. அதனால வீடு, இடம், பூமி இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு அமைஞ்சிரும், பார்த்துக்கோங்க. கடகத்துக்கு கண்டிப்பா அமையும். அந்த நேரம் வந்துருச்சு, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். கடகராசியை பொறுத்தவரை வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே பெருசா பாதிக்காது. ஏன்னா சனி பகவான் இங்க வக்கிரம் ஆயிட்டாரு. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களா, உங்களுக்கு அந்த யோகம் வரும். அதனால பெருசா பாதிப்பு வராது. நிறைய பேர் திருமணம் பேசுவாங்க, ஆனா ஆவணி மாசம் திருமணம் பண்ணுவாங்க, அந்த அமைப்பெல்லாம் வரும், பார்த்துக்கோங்க. உடம்பு சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் ஒரு முடிவுக்கு வரும். உடல் சார்ந்த பிரச்சனை பெருசா தாக்கத்தை கொடுக்காது இனிமே. நான் நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பண்ணீங்க. கடன், நோய், எதிரி, பகை, இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க கடகராசிக்காரங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சுங்க, இனிமே நடக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் இது எல்லாமே கிடைக்கும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து திசா பத்தி பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் கிடைச்சிரும். என்னை பொறுத்த கடகராசிக்கு நகை கடை வச்சிருக்கவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நம்ம எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக வருது. இப்போ நம்ம நட்சத்திரம் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது புனர்பூசணத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பாருங்க ரொம்ப பொறுமையான குணம் யார்கிட்ட இருக்கலாம், புனர்பூசணத்துல கண்டிப்பா பிறந்தவங்க இருப்பாங்க. இதுலையுமே ஒரு பொறுமையான குணம், ஒரு தன்மையான குணம் புனர்பூசணத்துல கண்டிப்பா இருக்கும். இவங்க தான் குடும்பத்தை எடுத்து தாய் தந்தை மாதிரி பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி எடுத்து பார்க்கக்கூடிய குணம் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும்.
இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்காரு. இந்த குருமங்கள யோகம் சூப்பரா வேலை செய்யுது. தனம், லாபம், வருமானம், இன்கம் இது எல்லாமே நல்லா கிடைக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, பூர்வீகத்துல உள்ள கலகம் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். அரசு மூலம் நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும் கடகராசியை பொறுத்தவரை. அதுவும் புனர்பூசணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூசணத்தில் பிறந்தவங்க கடுமையா உழைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கடுமையான உழைப்பாளியான நீங்க தான். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில, நிறைய ஒரு கஷ்டம், தடை, தாமதம், ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே கொடுத்தாரு இதுக்கு முன்னாடி. இனிமே கொடுக்க மாட்டார். நல்லா ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கணவனை ஒற்றுமை, இது எல்லாமே சூப்பரா வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கூட்டு தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இரும்பு சம்மந்த தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை, மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா சூப்பராக அமைச்சு கொடுப்பார். அதுவும் இந்த பூசணத்துல பிறந்தவங்க இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வரும். எது வந்தாலும் சரி, தடைகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்கோங்க. அதாவது தசாபுத்தி நல்லா இருந்தால் நல்லா யோகத்தை கொடுத்துருவாரு. அடுத்து ஆயில் நட்சத்திரம் ரொம்ப வாழ்க்கையில நொந்துட்டாங்க, ரொம்ப தடையில பார்த்துட்டாங்க. ஏன்டா நம்ம லைஃப் வாழ்றோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, கடுமையான செலவுங்க, பெரிய செலவு, டாக்குமெண்ட் பிரச்சனை, இடம் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே ஆயில் நட்சத்திரம் ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டவங்க யாருன்னா இவங்க தான். கடுமையான ஒரு விரய செலவு, குடும்ப ரீதியாக, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய பார்த்துட்டாங்க. பணம் சார்ந்த பொருளாதாரத்துல ஒரு பிரச்சனை, சேமிப்பு பெருசா இல்லை. இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது, பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால நல்ல ஒரு எதிர்காலங்கள் வருது. குடும்பம், வருமானம், இன்கம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. சுப செலவா பண்ணுங்க, விரைய செலவு சுப செலவா பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குற வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், இது எல்லாமே அனுகூலமா வரும். ஒரு பயணங்கள் மூலமா வருமானத்தை கொடுப்பார். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வருமே, தோல்விக்கே வாய்ப்பு கிடையாது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். ஐடிஐ ஃபீல்டு, கணக்கு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குல உள்ளவங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை ஆயிலத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலம் அமைச்சு கொடுக்குறாரு. பொதுவாக பாருங்க, எல்லாத்துக்கும் பெண்களுக்கெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. என்னை போகக்கூடிய நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது.